ஒரு கிராமத்தில் நட்பு எனும் நாணால் இணைந்த சிறிய குழந்தைகள் அருணும் நிவேதாவும். ஒரு நாள் அவர்கள் சைக்கிள் ஓட்டப் பழக ஆரம்பித்தார்கள். தவறிகள், சிரிப்புகள், உதவிகள் எல்லாமே அவர்களின் பயணத்தின் ஒரு பாகமாக மாறியது. வாழ்க்கையில் நட்பும் நம்பிக்கையும் இருந்தால் எந்த பயணமும் சாத்தியமே. அருணும் நிவேதாவும் சாலையை விட்டு சின்ன பாதையிலேயே சென்றார்கள். இருபுறமும் பசுமை பறந்தது. நெற்கதிர்கள் நடனமாடின. பறவைகள் கிளப்பிய இசையில் அவர்கள் சைக்கிள் சுழற்றி ஓட்டினார்கள். அந்த பாதையில் இயற்கையின் மடியில் உணர்ந்தது ஒரு சுதந்திரம், ஒரு அமைதி. சூரியன் மெதுவாக மறைந்து கொண்டிருந்தது. மாலை நேர கடற்கரையில் சுடுகாட்டும் ஒளியோடு அவர்கள் சைக்கிள் ஓட்டினார்கள். கடல் அலையோசை, காற்றின் முரட்டுத்தனம் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்களின் நட்பின் நினைவுகளாகவும் அழகு தருணங்களாகவும் மாறின.